சுமார் ஐந்து லட்சம் வசனங்களைக் கொண்ட மகாபாரதத்தின் சாராம்சம் உங்களுக்காக ஒரே நிமிடத்தில் ஒன்றாவது கௌரவர்கள் போல உங்கள் குழந்தைகளின் நியாயமற்ற கோரிக்கைகள் மற்றும் ஆசைகளை நீங்கள் சரியான நேரத்தில் கட்டுப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் வாழ்க்கையில் விடுவீர்கள் இரண்டாவது கர்ணன் நீங்கள் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் அநீதியை ஆதரித்தால் உங்கள் பலம் ஆயுதங்கள் திறமைகள் ஆசிகள் அனைத்தும் பயனற்றதாகிவிடும் மூன்றாவது அஸ்வத்தாமன் உங்கள் பிள்ளைகள் தங்கள் அறிவை தவறாக பயன்படுத்தி மொத்த அழிவை ஏற்படுத்தும் அளவுக்கு அலட்சியம் செய்யாதீர்கள் நான்காவது பீஷ்ம பிதாமகர் அறமற்ற அநியாயக்காரர்களிடம் அதிகாரத்திற்கு பணிந்து ஏற்க வேண்டும் என்பதற்காக எதுபோன்ற வாக்குறுதிகளையும் ஒருபோதும் கொடுக்காதீர்கள் ஐந்தாவது துரியோதனன் செல்வம் பதவி அதிகாரம் மற்றும் தவறு செய்பவர்களின் ஆதரவு ஆகியவற்றின் துஷ்பிரயோகம் இறுதியில் மொத்த அழிவுக்கு வழிவகுக்கிறது ஆறாவது திரிதராஷ்டிரன் ஒரு குருடனிடம் கடிவாளத்தை ஒருபோதும் ஒப்படைக்காதீர்கள் அதாவது சுயநலம் செல்வம் பெருமை அறிவு பற்று அல்லது காமத்தால் குருடனாக இருப்பவர் அது அழிவுக்கு வழிவகுக்கும் ஏழாவது அர்ஜுனன் அறிவுடன் ஞானமும் இறைவன் துணையும் இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் எட்டாவது சகுனி வஞ்சகமும் சூதும் உங்களை எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றிக்கு அழைத்துச் செல்லாது ஒன்பதாவது யுதிஷ்டிரர் நீங்கள் நெறிமுறைகள் நீதி மற்றும் கடமையை வெற்றிகரமாக நிலைநிறுத்தினால் உலகில் எந்த சக்தியும் உங்களை தீங்கு செய்யாது